சின்ன விஷயங்கள் உங்களை எப்போதாவது எரிச்சலடையச் செய்திருக்கிறதா? உதாரணத்திற்கு, சாலையில் யாராவது உங்களை முந்திச் சென்றால் அடுத்த அரை மணி நேரத்திற்கு கோபமாக இருக்கிறீர்கள். அல்லது இணையத்தில் ஒரு கவனக்குறைவான கருத்து உங்கள் மாலை பொழுதை முழுவதுமாக கெடுத்துவிட்டதா? இது உங்களுக்கு பழக்கமான ஒன்றா? நம்மால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களில் நாம் தொடர்ந்து சிக்கி மன அமைதியை இழக்கிறோம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தெளிவான மனதையும் அமைதியையும் எவ்வாறு நிலைநிறுத்துவது என்பதை கற்பிக்கும் ஒரு பண்டைய கலை உள்ளது என்று நான் உங்களிடம் சொன்னால் என்ன? அதுவே ஸ்டோயிக் விலகல், ஸ்டோயிக் டிட்டாச்மெண்ட். இல்லை, இது உணர்ச்சியற்ற ரோபோவாக மாறுவதைப் பற்றியது அல்ல. எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த அதிசக்தியை எவ்வாறு பெறுவது மற்றும் உங்கள் உணர்ச்சிகள் மீதான கட்டுப்பாட்டை எவ்வாறு மீட்டெடுப்பது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். சரி, இது எங்கிருந்து வந்தது என்று பார்ப்போம். விலகல் என்ற இந்த யோசனை ஸ்டோயிக் தத்துவ ஞானிகளான செனேகா, எபிக்டெடஸ் மற்றும் பேரரசர் மார்கஸ் அரேலியஸ் போன்ற பண்டைய கிரேக்க மற்றும் ரோமானிய தத்துவ ஞானிகளிடமிருந்து நமக்கு வந்தது. இந்த மனிதர்கள் மிகவும் அமைதியற்ற காலங்களில் வாழ்ந்தனர். ஆனால் ஆச்சரியமான பொறுமையையும் நிலைத்தன்மையையும் பராமரிக்க முடிந்தது. அவர்களின் முக்கிய ரகசியம் எளிமையானது. அவர்கள் உலகை இரண்டு பகுதிகளாக பிரித்தனர்: நம்மால் கட்டுப்படுத்தக்கூடியவை மற்றும் நம்மால் கட்டுப்படுத்த முடியாதவை. நம் எண்ணங்கள், தீர்ப்புகள் மற்றும் எதிர்வினைகள் நம் கட்டுப்பாட்டில் உள்ளன. ஆனால் வானிலை, மற்றவர்களின் கருத்து அல்லது சாலை போக்குவரத்து நெரிசல் போன்றவை இல்லை. ஸ்டோயிக் விலகலின் கலை என்பது நமது முழு ஆற்றலையும் முதல் விஷயத்தில் கவனம் செலுத்துவதும் இரண்டாவதை அமைதியாக ஏற்றுக்கொள்வதை கற்றுக்கொள்வதுமாகும். முக்கியமான ஒரு தவறான புரிதலில் இருந்து ஆரம்பிப்போம். மக்கள் ஸ்டோயிக் பற்றின்மை என்று கேட்கும்போது அவர்கள் பெரும்பாலும் உணர்ச்சியற்ற ஒரு ரோபோவை கற்பனை செய்கிறார்கள். கல்லு போன்ற முகத்துடன் எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாத ஒரு மனிதன். எல்லா உணர்வுகளையும் அணைத்துவிட்டு பனிக்கட்டி போல் குளிர்ந்து போவதுதான் இதன் நோக்கம் என்பது போல. ஆனால் இதுதான் ஸ்டோயிக் தத்துவம் பற்றிய மிகப்பெரிய மற்றும் தீங்கு விளைவிக்கும் தவறான கருத்து. ஸ்டோயிக்குகள் ஒருபோதும் உணர்ச்சிகளை அடக்கவோ அல்லது அவை இல்லாதது போல் பாசாங்கு செய்யவோ அழைக்கவில்லை. அவர்கள் வாழும் மனிதர்கள். மேலும் கோபம், துக்கம், மகிழ்ச்சி அல்லது பயம் போன்ற உணர்வுகள் நம் மனித இயல்பின் ஒரு பகுதி என்பதை நன்கு புரிந்து கொண்டார்கள். இதை புறக்கணிப்பது நம்மை நாமே ஏமாற்றுவது போலாகும். அப்படியென்றால் இதன் சாராம்சம் என்ன? உணராமல் இருப்பது அல்ல இதன் சாரம், மாறாக உங்கள் உணர்வுகளுக்கு அடிமையாகாமல் இருப்பதுதான். பற்றின்மை என்பது நிகழ்ந்ததற்கும் உங்கள் எதிர்வினைக்கும் இடையில் ஒரு சிறிய இடைவெளியை உருவாக்குவது.
இது உங்கள் உணர்ச்சியை வெளியிலிருந்து கவனிக்கும் திறன், அதில் முழுமையாக மூழ்கிவிடாமல் எல்லாவற்றையும் அதனிடத்தில் சரியாகப் பொருத்தும் ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தை பார்ப்போம். சிக்கலான அறுவை சிகிச்சையின் போது ஒரு அறுவை சிகிச்சை நிபுணரை கற்பனை செய்து பாருங்கள். நோயாளியின் உயிர் பிழைப்பதைப் பற்றி அவருக்கு கவலை இல்லையா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. அவர் ஆழ்ந்த பரிவுணர்வுடன் முழு மனதுடன் இந்த உயிரை காப்பாற்ற விரும்புகிறார். அவரது உந்துதல் கருணைதான். ஆனால் அவர் கத்தியை கையில் பிடிக்கும் அந்த தருணத்தில் பயமோ அல்லது பதற்றமோ தனது செயல்களை ஆள அவர் அனுமதிப்பதில்லை. அவரது மனம் தெளிவாகவும் கைகள் உறுதியாகவும் இருக்க அவர் உணர்ச்சிப் புயலில் இருந்து விலகி நிற்கிறார். அவர் உணர்கிறார், ஆனால் அந்த உணர்ச்சிகள் தனது பணிக்கு தடையாக இருக்க அவர் அனுமதிப்பதில்லை. இதுதான் உண்மையான ஸ்டோயிக் பற்றின்மை. இது அலட்சியம் அல்ல, மாறாக மனதின் தொழில்முறை தெளிவு. இது ஒரு உணர்ச்சி உந்துதலுக்கு அடிபணிவது அல்ல, அறிவின் தேர்வு. இந்த வல்லமையைத்தான் நாம் நம்முள் வளர்த்து கொள்ள முடியும். அப்படியென்றால் இதை கற்றுக்கொள்வது எப்படி? மன அமைதிக்கான நம் பயணம் எங்கிருந்து தொடங்குகிறது? எல்லாம் ஒரு எளிய ஆனால் நம்ப முடியாத சக்தி வாய்ந்த கொள்கையிலிருந்து தொடங்குகிறது. ஸ்டோயிக் தத்துவ ஞானிகள் இதை கட்டுப்பாட்டின் இருமை, dichotomy of control என்று அழைத்தனர். கேட்பதற்கு சற்று அறிவியல் பூர்வமாக தோன்றலாம், ஆனால் உண்மையில் இது மிக மிக எளிமையானது. உலகில் நடக்கும் அத்தனை நிகழ்வுகளையும் விஷயங்களையும் இரண்டு கற்பனையான கூடைகளாக பிரித்து பார்க்கலாம் என்று கற்பனை செய்து பாருங்கள். முதல் சிறிய கூடையில் நம் முழுமையான கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்தையும் வைக்கிறோம். அவை யாவை? அவை நம் எண்ணங்கள், நம்முடைய தீர்ப்புகள் மற்றும் மதிப்பீடுகள், நாம் எடுக்கும் முடிவுகள், நிகழும் சம்பவங்களுக்கு நம் எதிர்வினைகள். சாராம்சத்தில் இது நம் உள் உலகம் முழுவதையும் உள்ளடக்கியது. ஸ்டோயிக் தத்துவத்தின்படி நம் ஆற்றலையும் கவனத்தையும் இந்த கூடை மீது மட்டுமே செலுத்த வேண்டும். இரண்டாவது பெரிய கூடையில் மற்ற அனைத்தையும் போடுகிறோம். அதாவது நம் கட்டுப்பாட்டில் இல்லாத அத்தனை விஷயங்களும், வெளியே உள்ள வானிலை, போக்குவரத்து நெரிசல், நம்மை பற்றிய பிறரது கருத்துக்கள், அவர்களின் வார்த்தைகள் மற்றும் செயல்கள், மாற்றவே முடியாத கடந்த காலம், ஏன் நாம் எடுக்கும் பல முயற்சிகளின் இறுதி விளைவுகளும் கூட. இதோ ஒரு ஸ்டோயிக் தத்துவ ஞானியின் முக்கிய நடைமுறை கருவி. கோபப்படுவதற்கு முன், மன உளைச்சல் அடைவதற்கு முன் அல்லது கவலைப்படத் தொடங்குவதற்கு முன் ஒரு கணம் நிறுத்தி உங்களையே ஒரு கேள்வி கேளுங்கள். இப்போது நடக்கும் இந்த விஷயம் முதல் கூடையில் உள்ளதா அல்லது இரண்டாவது கூடையில் உள்ளதா? இதை நான் நேரடியாக பாதிக்க முடியுமா? பதில் இல்லை என்றால் இதற்காக உங்கள் நரம்புகளை வீணடிப்பது மேகங்கள் கலைந்து போகும்படி கத்துவது போன்றதுதான். இது அர்த்தமற்றது மற்றும் உங்கள் சக்தியை மட்டுமே குறைக்கும். ஒரு வில்லாளியை பற்றி யோசியுங்கள். அவன் அம்பு எய்யத் தயாராகிறான். அவனால் முடிந்த அனைத்தையும் அவன் செய்ய முடியும். சிறந்த வில்லை தேர்ந்தெடுப்பது, நேரான அம்புகளை பொறுக்குவது, மணிக்கணக்கில் தன் தோரணையும் குறி தவறாத திறனையும் பயிற்சிப்பது. அவன் தன் சுவாசம், தசைகளின் இறுக்கம் மற்றும் நாணை விடும் அந்த சரியான தருணம் ஆகியவற்றை முழுமையாக கட்டுப்படுத்துகிறான். இது அவனது 100% பொறுப்புக்கு உட்பட்ட பகுதி. ஆனால் அம்பு வில்லை விட்டு நீங்கியவுடன் அவனது கட்டுப்பாடு அத்துடன் முடிந்து விடுகிறது. திடீரென வீசும் காற்று அதனை இலக்கிலிருந்து விலக்கிவிடலாம். ஒரு புத்திசாலி வில்லாளி இதை ஏற்றுக்கொள்கிறான். அவன் காற்றை சபிக்க மாட்டான். மாறாக தன் அம்பு செலுத்துதலை, தன் கட்டுப்பாட்டில் இருந்ததை பகுப்பாய்வு செய்து அமைதியாக அடுத்ததற்கு தயாராகிறான். வாழ்க்கையிலும் அப்படித்தான். உங்கள் அம்பு செலுத்துதலில், அதாவது உங்கள் எதிர்வினைகள் மற்றும் செயல்களில் கவனம் செலுத்துங்கள். காற்றை ஒரு இயல்பான விஷயமாக ஏற்றுக்கொண்டு விடுங்கள். சரி, கட்டுப்பாட்டு இருமை பற்றி புரிந்து கொண்டோம். ஆனால் உணர்ச்சிகள் உங்களை முழுமையாக ஆட்கொண்டால் என்ன செய்வது? ஏதேனும் ஒரு பிரச்சினை மிகப்பெரியதாகவும் உங்களை ஆட்கொள்வதாகவும் தோன்றி உங்களின் பகுத்தறிவு செயல்படாமல் போகும்போது என்ன செய்ய வேண்டும்? அப்படிப்பட்ட தருணங்களுக்காக ஸ்டோயிக் தத்துவவாதிகளிடம் ஒரு அற்புதமான உத்தி இருந்தது. அதை அவர்கள் உயரத்திலிருந்து நோக்குதல் அல்லது பிளேட்டோவின் பார்வை என்று அழைத்தார்கள். இது முற்றிலும் கற்பனை பயிற்சி. இதை நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். இது எப்படி செயல்படுகிறது என்று பார்ப்போம். நீங்கள் கோபத்தால் கொந்தளிக்கும் போதோ அல்லது கவலையில் மூழ்கித் தவிக்கும் போதோ ஒரு நொடி கண்களை மூடுங்கள். இப்போது மனதளவில் அந்த சூழ்நிலையிலிருந்து விலகிச் செல்லுங்கள். உங்கள் ஆன்மா அல்லது உங்கள் மனம் ஒரு சிறிய ட்ரோன் போல மெதுவாக மேலே எழுந்து செல்வதாக கற்பனை செய்யுங்கள். முதலில் உங்களை நீங்கள் வெளியிலிருந்து பார்க்கிறீர்கள். மேசையில் அமர்ந்திருப்பது, போக்குவரத்து நெரிசலில் நிற்பது, ஒருவருடன் வாக்குவாதம் செய்வது என. பின்னர் இன்னும் உயரே செல்லுங்கள். உங்கள் அறை, உங்கள் வீடு முழுவதையும் உங்கள் தெருவையும் பார்ப்பீர்கள். தொடர்ந்து மேலே செல்லுங்கள். உங்கள் முழு பகுதியும், பின்னர் பறவையின் பார்வையில் நகரமும் தெரியும். மில்லியன் கணக்கான மக்கள், மில்லியன் கணக்கான வாழ்க்கைகள், ஒவ்வொருவருக்கும் அவரவர் கவலைகளும் பிரச்சனைகளும். ஆனால் அத்துடன் நிறுத்திவிடாதீர்கள். இன்னும் உயரே பறந்து செல்லுங்கள். உங்கள் நாடு முழுவதும் தெரியும். பிறகு மேகங்களால் சூழப்பட்ட கண்டம். இறுதியாக நம் ஒட்டுமொத்த பூமியையும் பார்க்கிறீர்கள். ஒரு சிறிய நீல வெள்ளை நிற பந்து எல்லையற்ற கருமையான விண்வெளியின் அமைதியில் தனித்து மிதந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த விண்வெளி உயரத்திலிருந்து உங்கள் பிரச்சனையை பற்றி மீண்டும் சிந்திக்க முயற்சி செய்யுங்கள். இணையத்தில் வந்த அந்த காரமான கருத்தை பற்றி, மெட்ரோவில் யாரோ உங்களை தள்ளிவிட்டது பற்றி, அந்த சிறிய சண்டையை பற்றி. இந்த அளவில் காலத்திற்கும் எல்லையற்ற பிரபஞ்சத்திற்கும் எதிராக இந்த பிரச்சினை உண்மையில் எவ்வளவு முக்கியமானது? அது எவ்வளவு பெரியது? பெரும்பாலும் பதில் கிட்டத்தட்ட ஒன்றுமில்லை என்பதே. இந்த உயரத்திலிருந்து நோக்குதல் உங்கள் உணர்வுகளை குறைத்து மதிப்பிடவில்லை. அது விஷயங்களுக்கு அவற்றின் உண்மையான முக்கியத்துவத்தை மீட்டெடுக்கிறது.
உங்களுக்குள் எழும் புயலை அமைதிப்படுத்தி, சரி, நிதானமாக, இது உலகத்தின் முடிவல்ல, ஒரு சிறிய கிரகத்தில் உள்ள ஒரு சாதாரண விஷயம்தான் என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொள்ள உதவும் அந்த பாதுகாப்பான தூரத்தை இது தருகிறது. அப்படியே ஸ்டோயிக்கின் மற்றொரு, ஒருவேளை மிகவும் முரண்பாடான, ஆனால் நம்ப முடியாத அளவிற்கு பயனுள்ள ஒரு முறையை பற்றி பேசுவோம். இது லத்தீனில் ப்ரீமெடிடேஷியோ மலோரும் என்று அழைக்கப்படுகிறது. இதன் நேரடி பொருள் தீமைகளை முன்கூட்டியே சிந்திப்பது அல்லது துன்பங்களை முன்கூட்டியே எண்ணிப் பார்ப்பது. கேட்பதற்கே மிகவும் சோகமாக இருக்கிறதல்லவா? இது ஏதோ நம்பிக்கையின்மைக்கும் தொடர்ச்சியான பதட்டத்திற்கும் வழிவகுப்பது போலத் தோன்றுகிறது. ஏன் நாம் கெட்டதை பற்றி முன்கூட்டியே சிந்திக்க வேண்டும்? அதிலிருந்துதான் நாம் வெளியேற முயற்சிக்கிறோம். ஆனால் ஸ்டோயிக்கின் அணுகுமுறையில் எப்போதுமே ஒரு நுட்பமான தந்திரம் உண்டு. இந்த பயிற்சியின் நோக்கம் முன்கூட்டியே கவலைப்படுவதோ அல்லது தொடர்ந்து பயத்தில் வாழ்வதோ அல்ல. இதன் நோக்கம் அந்த அசௌகரியங்களை வழக்கமானதாக மாற்றுவதுதான். அவற்றின் அதிர்ச்சித் தன்மையையும் திடீர் தன்மையையும் அகற்றுவது. இது நடைமுறையில் எப்படி செயல்படுகிறது என்பதை காண்போம். ஒவ்வொரு காலை அல்லது மாலையிலும் சில நிமிடங்கள் மட்டும் ஒதுக்கி, இன்று அல்லது நாளை ஏதோ ஒன்று தவறாக நடக்கக்கூடும் என்பதை அமைதியாக கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் இதை எந்தவித பீதியும் இல்லாமல் ஒரு பார்வையாளர் போலச் செய்யுங்கள். உதாரணமாக, இன்று நான் போக்குவரத்து நெரிசலால் வேலைக்கு தாமதமாகப் போகலாம். முக்கியமான பணிக்கு முன் என் கணினி நின்று போகலாம். நான் சந்திக்கவிருந்த நபர் சந்திப்பை ரத்து செய்யக்கூடும். நான் நியாயமற்ற விமர்சனத்தை கேட்கக்கூடும். இந்த சூழ்நிலைகளை உங்கள் மனதில் ஓடவிடுவதன் மூலம் நீங்கள் இரண்டு மிக முக்கியமான விஷயங்களை செய்கிறீர்கள். முதலாவதாக, நீங்கள் ஒரு மாற்றுத் திட்டத்தை, பிளான் பி, மனதிலேயே தயார் செய்கிறீர்கள். போக்குவரத்து நெரிசலில் சிக்கினால் நான் என்ன செய்வேன்? ஒரு ஆடியோ புக்கை கேட்பேன் அல்லது பெற்றோரை அழைப்பேன். கணினி நின்றால் என்ன செய்வேன்? 5 நிமிடங்களுக்கு முன் நான் ஆவணத்தை சேமித்ததால் அமைதியாக மறுதொடக்கம் செய்வேன். இரண்டாவதாக, இதுவே மிக முக்கியமானது, உங்கள் மனதை அதிர்ச்சிகளிலிருந்து தடுப்பூசி போடுவது போல தயார் செய்கிறீர்கள். ஒரு துன்பம் நிஜமாகவே நிகழும்போது அது உங்களை எதிர்பாராத விதமாக பிடித்துக் கொள்வதில்லை. உங்கள் மூளை ஐயோ இது என்ன கொடுமை என்று பீதியடையாமல் இதைவிட அமைதியாக பிரதிபலிக்கிறது. ஆம், இப்படி நிகழக்கூடும் என்று நான் எதிர்பார்த்ததுதான், சங்கடமானதுதான், ஆனால் பெரிய இழப்பில்லை. திட்டப்படி செயல்படுவோம். செனேகா கூறினார், நாம் முன்கூட்டியே எதிர்பார்த்தது நம்மை இலகுவாக தாக்குகிறது. நீங்கள் மனதளவில் மிக மோசமான சூழ்நிலைக்கு ஏற்கனவே தயாராக இருந்தால் அதைவிட சற்றேனும் சிறப்பாக நடக்கும் எதுவுமே ஒரு இனிமையான போனஸ் தான். ஆகவே ப்ரீமெடிடேஷன் மலோரும் என்பது துன்பப்படுவதற்கான ஒரு கருவி அல்ல, மாறாக அவற்றிற்கு எதிரான ஒரு சக்தி வாய்ந்த கவசமாகும். ஆனால் இங்குதான் மிகவும் முக்கியமான வியக்கத்தக்க ஒரு திருப்புமுனை உள்ளது. ஸ்டோயிக் பற்றின்மை என்பது வாழ்க்கையிலிருந்து தப்பி ஓடுவது அல்லது அதிலிருந்து மறைந்து கொள்வது அல்ல. மாறாக வாழ்க்கையில் உண்மையாகவே ஆழ்ந்து ஈடுபடுவதற்கான ஒரு வழி. நீங்கள் ஒவ்வொரு சிறு விஷயத்திற்கும் உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினையாற்றுவதை நிறுத்தும்போது அளப்பரிய ஆற்றல் உங்களுக்குள் விடுவிக்கப்படுகிறது. அந்த ஆற்றலை நீங்கள் உண்மையிலேயே முக்கியமானவற்றில் செலுத்தலாம். உங்கள் இலக்குகள், உங்கள் அன்புக்குரியவர்கள், உங்கள் வளர்ச்சி. வெளிப்புற நிகழ்வுகளின் கைகளில் ஒரு பொம்மையாக இருப்பதை நிறுத்திவிட்டால் நீங்கள் உங்கள் கப்பலின் கேப்டன் ஆகிறீர்கள். ஆம், சுற்றிலும் புயல் வீசலாம், அலைகள் கப்பலை மோதலாம். ஆனால் உங்கள் கை உறுதியாக சுக்கானில் இருக்கும். நீங்கள் இலக்கை பார்த்து ஒவ்வொரு அலையாலும் திசை திருப்பப்படாமல் உங்கள் கப்பலை அமைதியாக அதற்கு கொண்டு செல்கிறீர்கள். பற்றின்மை என்பது வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருப்பது பற்றியது அல்ல, மாறாக குழப்பத்தில் சிக்கிக் கொள்வதை நிறுத்துவது பற்றியது. முடிவில் ஸ்டோயிக் பற்றின்மை என்பது உங்களுக்கும் உலகத்திற்கும் இடையில் உள்ள ஒரு சுவர் அல்ல. இது ஒரு வடிகட்டி. இது உண்மையில் முக்கியமானவற்றை மட்டும் உள்ளே அனுமதித்து அனைத்து உணர்ச்சி பூர்வமான சத்தத்தையும் வெளியே விட்டுவிடுகிறது. இது ஒரு திறமை. இது மேலும் விழிப்புணர்வுடன், அமைதியாக மற்றும் வியக்கத்தக்க வகையில் அதிக மகிழ்ச்சியுடன் வாழ உதவுகிறது. இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்து காட்டுங்கள் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நவீன வாழ்க்கைக்கு பயனுள்ள தத்துவங்கள் பற்றிய புதிய வீடியோக்களை தவறவிடாமல் இருக்க. இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. ஸ்டோயிக் பற்றின்மை கலை உங்களுக்கு எந்த சூழ்நிலையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை கருத்துப் பெட்டியில் சொல்லுங்கள். அல்லது ஒருவேளை நீங்கள் இதை ஏற்கனவே பயிற்சி செய்கிறீர்களா? நாம் விவாதிப்போம்.